தேங்காய்பட்டினம் துறைமுகத்தில் உயிரிழந்த 11 மீனவ குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்க கேட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேங்காய்பட்டினம் துறைமுகத்தில் தவறாக திட்டமிட்டு கட்டப்பட்ட மீன்பிடி துறைமுகத்தில் 2013 முதல் 2022 வரை நுழைவாயிலில் கடல் சீற்றத்தால் அகப்பட்டு உயிரிழந்த 11 மீனவ குடும்பத்திற்கு இழப்பீடு மற்றும் வீட்டில் ஒரு நபருக்கு அரசு வேலை வேண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேற்கு மாவட்ட தலைவர் தேவகி தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளதாவது: தேங்காய்பட்டினம் துறைமுகத்தில் தவறாக திட்டமிட்டு கட்டப்பட்ட மீன்பிடி துறைமுகத்தில் 2013 முதல் 2022 ஆண்டு வரை நுழைவாயிலில் கடல் சீற்றத்தில் அகப்பட்டு உயிரிழந்த குடும்பங்கள் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் உள்ளவர்கள். இறந்தவர்களின் வருமானத்தினை நம்பித்தான் இந்த குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தது. இப்போது அவர்கள் இறந்த காரணத்தினால் இந்த குடும்பங்கள் தற்போது வாழ்வாதாரமின்றி மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் மிக வறிய நிலையில் வாழ வழியில்லாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு இதுவரையிலும் எந்தவிதமான இழப்பீடு தொகையும் கிடைக்கவில்லை. ஆகவே இவர்களின் ஏழ்மை நிலையினை கருத்தில் கொண்டு இழப்பீட்டுத் தொகையும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும் வழங்கிடுமாறு அவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் அளித்த புகார் மனுவில் கூறப்பட்டுள்ளது. உடன் உயிரிழந்த குமரி மாவட்டத்தைச் சேர்ந்த 11 மீனவர்களின் குடும்ப உறுப்பினர்களும் அப்போது உடனிருந்தனர்.
என்னோட ஊர் வந்து இணையம்புத்தந்துறை. என்னோட 2 பிள்ளைங்க இறந்துருக்காங்க. மூத்த பையன் வந்து 27 வயசு, ரெண்டாவது பையன் வந்து 22 வயசு. 2 பிள்ளைகளும் தொழிலுக்கு போன இடத்துல இந்த இது கட்டுமானம் சரியில்லை, தேங்காய்பட்டினம் ஹார்பர் கட்டினது சரியில்லாததுனால 11 உயிர்கள் இறந்துருக்காங்க. எங்களுக்கு இந்த 2013லேருந்து 2022 வரைக்கும் இறந்துருக்காங்க. எந்த நஷ்ட ஈடு இழப்பீடு எதுவுமே எங்களுக்கு தரல. அதனால கலெக்டர் அம்மாவும் தமிழக அரசுமா சேர்ந்து எங்களுக்குரிய நஷ்ட ஈடு குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கட்டாயம் தரணும். எங்களுடைய வாழ்வாதாரத்தை கணக்கில் எடுத்து இது எங்களுக்கு பண்ணியே தரணும்.
உங்க பையங்க பேரு?
ஜோசப் சுனில் ஜூலியன் ஒரு பையன், மூத்த பையன் 27 வயசு. ரெண்டாவது பையன் டக்லாஸ் பெவின் 22 வயசு. ரெண்டும் ஒரே குடும்பத்தில் உள்ளவங்க.
மீன் பிடிக்க போகும்போதா
இவ்வளோ நடந்த பிறகு இந்த துறைமுகம் சரி பண்ணியாச்சா இப்போ?
சரி பண்ணல, துறைமுகமும் சரி பண்ணல.
எப்படி இருந்தாங்க உள்ள கடல் மீன் பிடிக்க போவாங்க?
ஆமா, மீன் பிடிக்க போனதில்ல. இந்த இங்க துறைமுகத்திலேருந்து உள்ள வெள்ள நீரோட்டம் அணை திறந்து விட்டு வெள்ள நீரோட்டம் அடிச்சுட்டு போய் ஹார்பர் முகத்துவாரத்துல கடல் சீற்றத்தினால உயிரிழந்திருக்காங்க. தப்பி போக வழி இல்லை, பிள்ளைகளுக்கு ஏறி இறங்கி வாரதுக்குள்ள வழி கிடையாதுங்க.
பார்த்து
அதனால கடலுக்கு உள்ளாடி கல்லை அந்த அலை அடிச்சு பிள்ளைங்க 2 இறந்திருக்காங்க. ஒரு பையன் வந்து 3வது நாள் கிடைச்சான் கடல் அந்த கல்லுக்கு இடை, ஹார்பர் கல்லுக்கு இடையில இருந்து. ஒரு பையன் 11வது நாள் தலை இல்லாம 2 காலு கை இல்லாம தேங்காய்பட்டினம் துறைமுகம் முள்ளூர் துறையில சிமித்தேரிக்கு முன்பாக ஏறி கடந்து நாங்க எடுத்திருக்கோம். எங்களுக்கு எந்த இழப்பீடும் தரல, எந்த நஷ்ட ஈடும் தரல. இருக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்தாங்கன்னு தெரியல. 2018 இழந்த உயிரிழப்பு இது. எத்தனை குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து வெளியில நிற்காங்க.
நாங்கள் என்ன பண்ணுவோம்? நீங்கள் கட்டின ஹார்பரில் நீங்கள் இழப்பீடு தராமல் யார்கிட்ட நாங்கள் போய் கேட்போம்? என்ன ஒக்கி புயலில் வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? 20 லட்சம் ரூபாய் அரசாங்கத்துக்கு ஒரு வேலையும் கொடுத்துருக்கீங்க. எதுக்கு கொடுத்துருக்கீங்க? அது மீனவன் இல்லையா? அது மீனவன் தானே. அது வந்து இயற்கை சீற்ற இந்த போர்க்கால அடிப்படை கொடுத்துருக்கீங்க. இது வந்து நீங்களே கட்டி எங்கள் உயிருக்கு நீங்கள் ஒலை வச்சிருக்கீங்க. அதுக்கு யார் பொறுப்பு? யார் பொறுப்புன்னு கேட்குறோம் நாங்கள். எங்கள் பிள்ளைகளுக்கு எங்கள் குடும்பத்தை அறுத்தி வரைக்கும் நீங்கள் நஷ்ட ஈடு வழங்கியே தீரணும். இழப்பீடு கண்டிப்பாக தந்தே தீரணும் எங்களுக்கு.
சரி, உங்கள் பேர்?
எனக்கு பேர் டேவிட்ஸ் மேரி.